திருப்புகழ் 502. சுடர் அனைய திருமேனி உடை அழகு முது ஞான சொரூபகிரி இடமேவு முகமாறும் சுரர் தெரியல் அளிபாட மழலை கதி நரைபாய துகிர் இதழின் மொழி வேத மணம் வீச அடர் பவள ஒளிபாய அரிய பரிபுரமாட அயில் கரமொடு எழில் தோகை மயிலேறி அடியன் இருவினை நீறுபட அமரர் இது பூரை அதிசயம் என அருள்பாட வரவேணும். விடை பரவி அயன்மாலோடு அமரர் முனிகணமோட மிடறு அடைய விடம் வாரி அருள் நாதன் மினல் அனைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர் கலிகள் பிணி ஓட எனையும் அருள் குரமாதின் இணை இளநீர் முலை மார்பின் அணை மார்பா இனிய முது புலி பாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. அடியன் இருவினை நீறுபட அமரர் இது பூரை அதிசயம் என அருள் பாட வரவேணும். நந்தியை வணங்கி நான்முகன் திருமால் தேவர்கள் முனிவர்கள் வந்து தம்மிடம் அடைக்கலமாக தம் கழுத்து நிறைய நஞ்சினை வாரி உண்டு தம்மை அடைந்தவருக்கு அருள் செய்த சிவபெருமான் மின்னல் போன்ற இடையை உடைய பார்வதி அம்மையார் இடபாகத்தில் பொருந்தி விளங்கும் குருமூர்த்தியான சிவபெருமான் மகிழ அவருக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தவனே. துன்பங்களும் சனி முதலான கோள்களினால் உண்டாகும் இடையூறுகளும் நோய்களும் என்னை விட்டு விலக என்னையும் ஒரு பொருளாக நினைத்து எனக்கு அருளிய குரமங்கையான வள்ளியின் மார்பினை தழுவும் மார்பை உடையவனே. இன்ப நிலையில் உள்ள முதிய முனிவரான வியாக்கிரபாதருடன் பாம்பின் வடிவுடைய பதஞ்சலி முனிவரும் 100 கோடிக்கணக்கான முனிவரும் புகழும் ஞானமூர்த்தியான பெருமாளே. இனிய முது புலி பாதனுடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாள். சூரியனை போன்ற திருமேனியின் அழகும் முதிர்ந்த ஞான வடிவமும், சூரியனை போன்ற திருமேனி அழகு, சுடரணைய திருமேனி உடைய அழகு, முதிர்ந்த ஞான வடிவம், முது ஞான சொரூபம், மகுடம் பொருந்திய திருமுகங்கள் ஆறும், சொரூபகிரி இடமேவு முகம் ஆறும், வானவர் அணிவித்த மாலைகளில் இருக்கும் வண்டுகள் பாட, சுரர் தெரியல் அழி பாட, அம்மாலைகளிலிருந்து மெதுவாய் தேன் பாய, மழலை கதி நரை பாய, பவழம் போன்ற உதட்டினின்று கூறப்படும் வேத மொழிகளின் நறுமணம் வீச, மொழி வேத மணம் வீச, அடர்ந்த பவளத்தின் ஒளி பாய, அடர் பவள ஒளி பாய, அரிய பரிபுரமாட, அரிய சிலம்பு ஒலிக்க, வேலை ஏந்திய கையுடன் அழகுடைய மயில் மீது ஏறி, அயில் கரமொடு எழில் தோகை மயில் ஏறி, அடியேனான என் இரண்டு வினைகளும் தூளாகி அழிய இவன் ஏதும் அற்றவன், இவனுக்கு இறைவன் அருள் செய்தது ஆச்சரியம் எங்ஙனம் என்று நின் திருவருளை பாராட்டி பாட நீ எழுந்தருளி வரவேண்டும். வியாக்கிரம் என்றால் புலி, பாதர் கால்களை உடையவர். பதஞ்சலி இவர் ஆதிசேடனின் அவதாரம். சிவபெருமானின் நடனத்தை காண்பதற்காக தில்லையில் தவம் இருந்தவர். அடியேன் இருவினை நீறுபட அமரர் இது பூரை அதிசயம் என அருள்பாட வரவேணும்.